வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். ஈஸ்ஸிலம்பற்று ஸ்ரீ செண்பகநாச்சியம்மன் ஆலயத்தில் தமிழரசு கட்சியின் மக்கள் சந்திப்பு, ஸ்ரீதரன் பங்கேற்பு. அரச நிறுவனங்களை மறுசீரமைக்கும் பணிகளை முழுமையாக இடைநிறுத்துங்கள், மஹிந்த ராஜபக்ஷ அறிவிப்பு. பண மோசடி, அரசியல் கட்சி முக்கியஸ்தர் கைது. நாளை 13ஆம் திகதி தொடங்க இருந்த இந்தியா இலங்கை படகு சேவை மே 17 வரை தாமதம். இஸ்ரேல் எங்களை அச்சுறுத்தினால் அணுகுண்டு தயாரிப்போம், ஈரான் தலைவரின் ஆலோசகர் சூசகம். ஹர்தீப் நிஜ்ஜார் கொலை, நான்காவது நபரை கைது செய்தது கனடா காவல்துறை. விரிவான செய்திகள். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். சிறிதரன் வெருகல் ஈஸ்ஸிலம்பற்று ஸ்ரீ செண்பகநாச்சியம்மன் ஆலயத்தில் 12ஆம் திகதி இன்று ஞாயிற்றுக்கிழமை மக்கள் சந்திப்பில் ஈடுபட்டார். முதலில் ஆலயத்தில் வழிபாடுகளில் ஈடுபட்ட பின்னர் மக்கள் சந்திப்பு இடம்பெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட தலைவர் சண்முகம் குகதாசன் அவர்களின் அழைப்பின் பேரில் குறித்த மக்கள் சந்திப்பு இடம்பெற்றது. இச்சந்திப்பில் வெருகல் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் சுந்தரலிங்கம், உதவி தவிசாளர், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வெருகல் பிரதேச முக்கியஸ்தர்கள், ஆலய நிர்வாகத்தினர், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். சனாதிபதி தேர்தலை தொடர்ந்து புதிய அரசாங்கம் ஒன்று தோற்றம் பெறும் வரை அரச நிறுவனங்களை மறுசீரமைப்பதற்கும் தனியார் மயப்படுத்தவும் முன்னெடுத்துள்ள சகல நடவடிக்கைகளையும் அரசாங்கம் முழுமையாக இடைநிறுத்த வேண்டும். சனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறும் தரப்புக்கு கிடைக்கப்பெறும் மக்களாணைக்கு அமைய அரச சொத்துக்கள் மற்றும் வளங்கள் தொடர்பில் நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும் என முன்னாள் சனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார். அரச நிறுவனங்களை மறுசீரமைப்பது தொடர்பில் விசேட ஊடக அறிக்கை வெளியிட்டு மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அரசுக்கு சொந்தமான ஒரு சில சொத்துக்கள் மற்றும் வியாபாரங்களை விற்பனை செய்ய அரசாங்கம் முன்னெடுத்துள்ள நடவடிக்கைகளால் தொழிற்சங்கங்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் முரண்பாடற்ற தன்மை நிலவுகிறது. நட்டமடையும் அரச நிறுவனங்களுக்கான செலவுகளை குறைத்துக் கொள்வதற்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்திட்ட நிபந்தனைகளை நிறைவேற்றுவதற்காகவும் அரச நிறுவனங்களை மறுசீரமைப்பதாக அரசாங்கம் குறிப்பிடுகிறது. 2005ஆம் ஆண்டு முதல் 2015ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதியாக ஆட்சி செய்தபோது எந்த வளங்களையும் நான் தனியார் மயப்படுத்தவில்லை, விற்பனை செய்யவுமில்லை. எனக்கு முன்னர் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் தனியார் மயப்படுத்திய ஸ்ரீலங்கா காப்புறுதி கூட்டுத்தாபனம், ஸ்ரீலங்கா ஹொஸ்பிடல் என்பனவற்றை மீண்டும் அரசுமடையாக்கினேன். இந்த நிறுவனங்கள் இன்றும் இலாபமடைகின்றன என்றும் மஹிந்த ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட தென்னிலங்கை அரசியல் கட்சி ஒன்றின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் ஒருவர் யாழ்ப்பாணம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒருவரை வெளிநாட்டிற்கு அனுப்பி வைப்பதாக கூறி 95 இலட்சம் ரூபாயை பெற்று மோசடி செய்ததாக பாதிக்கப்பட்ட தரப்பினரால் யாழ் மாவட்ட பெருநிதி குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவில் பதிவு செய்யப்பட்ட முறைப்பாட்டிற்கமையவே குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மேலும் கைது செய்யப்பட்ட நபரை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் காங்கேசன்துறைக்கும் இந்தியாவின் நாகப்பட்டினத்திற்கும் இடையே மே 13ஆம் திகதி இயக்க திட்டமிடப்பட்ட பயணிகள் படகு சேவைகள் மேலும் தாமதமாகும் என இன்ஸ்வி ஃபெரி சர்வீஸ் PVT limited தெரிவித்துள்ளது. இந்த சேவையானது திட்டமிட்டபடி மே 13ஆம் திகதி இயங்காது, மே 17ஆம் திகதி இயங்கும் என தெரிவிக்கப்படுகிறது. சிவகங்கை என்ற பயணிகள் கப்பல் இலங்கையின் காங்கேசன்துறைக்கும் இந்தியாவின் நாகப்பட்டினத்திற்கும் இடையிலான சேவை மே 13ஆம் திகதி தொடங்க திட்டமிடப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் மே 17 முதல் சேவையை தொடங்குவதற்கு அனைத்து சட்ட இணக்க தேவை சான்றிதழ்களும் சரியான நேரத்தில் வழங்கப்படும் என்று அதிகாரிகளால் உறுதியளிக்கப்பட்டதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. மே 13 முதல் 16 வரை பயணங்களை முன்பதிவு செய்தவர்கள் மே 17ஆம் திகதி பட்டியலுக்கு மாற்றப்படுவார்கள் அல்லது அவர்கள் மே 17, 2024க்கு பிறகு எந்த திகதியிலும் பயணம் செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானுக்கு இஸ்ரேலால் அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அணுகுண்டு தயாரிப்பதை தவிர வேறு வழியில்லை என ஈரான் தலைவர் அயோதுல்லா அலி கமேனேவின் ஆலோசகர் கமல் கர்ராசி தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு வரும் சரக்கு கப்பல்கள் மீது ஹவுதி தீவிரவாதிகள் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல் நடத்தி வந்தனர். ஹவுதி தீவிரவாதிகளுக்கு ஈரான் இராணுவத்தினர் உதவி வந்தனர். இதனால் சிரியா தலைநகர் டமாஸ்கஸில் அமைந்துள்ள ஈரான் தூதரக வளாகத்தில் இராணுவத்தினர் தங்கியிருந்த கட்டிடம் மீது இஸ்ரேல் கடந்த மாதம் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதில் ஈரான் இராணுவ உயர் அதிகாரிகள் சிலர் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை ஈரான் நடத்தியது. இவற்றை நடுவானிலேயே இஸ்ரேல் தடுத்து அழித்தது. இந்நிலையில் ஈரான் நாட்டின் மதத் தலைவர் அயோதுல்லா ராயின் ஆலோசகர் கமல் கர்ராசி அளித்துள்ள பேட்டியில், அணுகுண்டு தயாரிப்பது குறித்து நாங்கள் எந்த முடிவும் எடுக்கவில்லை. ஆனால் ஈரானுக்கு இஸ்ரேலால் அச்சுறுத்தல் ஏற்பட்டால் எங்களின் இராணுவ கொள்கையை மாற்றி அணுகுண்டு தயாரிப்பதைத் தவிர வேறு வழி இல்லை என்றார். கனடாவில் பிரபல சீக்கிய ஆர்வலர் ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் படுகொலை செய்யப்பட்டது தொடர்பாக நான்காவது நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனால் இந்தியா கனடா உறவும் கூட மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. அந்த குற்றச்சாட்டையும் இந்தியா மொத்தமாக நிராகரித்தது. இதற்கிடையே ஹர்தீப் சிங் கொலை தொடர்பாக 22 வயது கரண் பிரார், 22 வயது கமல்பிரீத் சிங், 28 வயது கரண்பிரீத் சிங் ஆகிய மூன்று பேரை கனடா போலீசார் கைது செய்தனர். அவர்கள் மூன்று பேரும் ஆல்பர்டா என்ற பகுதியில் வசிக்கும் நான் பெர்மனன்ட் ரெசிடென்ட்ஸ் என்றும் விசாரணை அதிகாரி மன்தீப் முகர் தெரிவித்தார். அவர்கள் மீது கொலை மற்றும் சதித்திட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் அந்த மூன்று பேருக்கும் ஒருவரை மற்றொருவருக்கு தெரியாதாம். இதற்கிடையே இந்திய அரசுடன் அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறதா என்பது குறித்து விசாரணை நடத்தி வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
கொலை விசாரணையும் தொடர்ந்து நடத்தி வருவதாகவும் ராயல் கனடியன் மவுண்டட் போலீஸ் உதவி ஆணையர் டேவிட் டெப்பூல் தெரிவித்தார். இந்த நிலையில் இந்த கொலை வழக்கில் நான்காவது நபராக இந்தியரான 22 வயது அமன்தீப் சிங் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் மீது கொலை மற்றும் சதித்திட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் சர்ரே மற்றும் அபோட்ஸ்ஃபோர்டில் வசித்து வந்துள்ளார். அமன்தீப் சிங் ஆயுதங்கள் தொடர்பான குற்றச்சாட்டில் ஏற்கனவே ஒண்டாரியோவில் காவலில் வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.